லலித்குமார் வீரராஜ், குகன் முருகானந்தன் ஆகியோர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பிலான வழக்கு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. காணாமல் போன இருவர் சார்பில் சட்டத்தரணி ரிவிஹார பின்னதுவ ஆஜரானார்.
පසුගිය දවසේ එහි සාක්ෂිකරුවෙකු වුණු ගෝඨාභය රාජපක්ෂ මහතා
இந்த வழக்கின் சாட்சியாளரான கோட்டாபய ராஜபக்ச தரப்பினர் தாம் இந்த வழக்கில் முன்னிலையாகாது இணையவழி மூலமாக சாட்சியம் வழங்குவதற்கு அனுமதி கோரியிருந்தனர். நீதிமன்றத்தில் முன்னிலையாகாமல் அவ்வாறானதொரு கோரிக்கை முன்வைப்பதற்கான காரணத்தை சத்திய கடதாசி ஒன்றின் ஊடாக மன்றில் சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் கடந்த தவணையில் உத்தரவிட்டிருந்தது. அதற்கமைய இன்றைய தினம் சத்திய கடதாசி அவர்கள் சமர்ப்பித்தனர். வழக்கு பற்றிய இருதரப்பு எழுத்து மூல விடயங்களையும் மார்ச் மாதம் 6ஆம் தேதி தாக்கல் செய்யுமாறு நீதவான் இதன்போது உத்தரவிட்டார். இதற்கமைய கோட்டாபய ராஜபக்ச மற்றும் மனுதாரர் தரப்பின் எழுத்து மூல சமர்ப்பணங்களை மார்ச் மாதம் 6ஆம் தேதி நீதிமன்றில் தாக்கல் செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது.
2011ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 9ஆம் திகதி யாழ்ப்பாணத்தில் லலித்குமார் வீர்ராஜ், குகன் முருகானந்தன் ஆகியோர் காணாமல் போன சம்பவம் தொடர்பில் அவர்களது உறவினர்களால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக சாட்சியம் அளிக்க நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு 2019ஆம் ஆண்டு அவ்வேளையில் பாதுகாப்பு செயலராக செயற்பட்ட கோட்டாபய ராஜபக்சவுக்கு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தினால் அறிவித்தல் விடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.